பருப்பை எடுத்துருவோம்.
இப்படி பருப்பு கிருப்பு அப்படின்னு உள்ளூர்ல கெத்தா பேசிட்டு இருக்க இந்த திருமா டெல்லி போயிட்டாப்புலனா, அதுவும் உள்துறை அமைச்சரை பார்த்துட்டாப்புலனா அப்படியே காலை எக்ஸ் மாதிரி வளைச்சு ஒரு வணக்கத்தை போடுவாரு பாருங்க.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
இந்த ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்குமே சுந்தரவள்ளி சுந்தரவள்ளி அப்படிங்கிற ஆம்னி பஸ், அத மலேசியாவில் இனிமே நீ நாத்திகம் பேசுவியா, இனிமே பேசுவியா அப்படின்னு விரட்டி அடிச்சிருக்காங்க.
திருப்தியோ அல்லது திராவிட கழக கொள்கையோ நாங்க ஏத்துக்க முடியாது.
மாட்டு சாணி, எருமாட்டு சாணி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க. வாங்க ஓடிடலாம்.
ரூபா நிலுவை இருக்குதுன்னு இவர் சொல்றாரு பார்த்தீங்களா? முதல்ல அதை நான் நேற்றே நான் மறுத்திருக்கேன். நான் 1.5 கோடி ரூபா நிலுவை எல்லாம் இல்லை. ஏன்னா
இப்படி ஊருக்குள்ள பொய்யா சொல்லிட்டு இருக்க உதயநிதி ரசிகர் மன்ற தலைவரை annamalai அவர்கள் ஆதாரத்தோட இன்னைக்கு சுக்கு நூறா நொறுக்கியிருக்காரு. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாங்களாம் யார் தெரியுமா? சிறுத்தை குட்டிகள். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய உருவ பொம்மையை நாங்கள் கொளுத்திட்டோம் அப்படின்னு இந்த அல்ற சில்லறை சிறுத்தை குட்டிகள் ஒரு பக்கம் பயங்கர அலப்பறையா பண்ணிட்டு வர, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் இருக்கார்ல, உள்ளூர் மேடைகளில் நாங்களாம் யார் தெரியுமா, அமெரிக்க ஜனாதிபதியே அளவுக்கு நாங்கள் எதிர்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரி பருப்பு கிருப்பு அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேசிட்டு வர, ஆனால் இப்படி பேசுகிற சிறுத்தை குட்டிகள் டெல்லிக்கு போன உடனே பூனையா பூனையா எக்ஸ் மாதிரி காலை வச்சுக்கிட்டு பூனையா பதுங்குற காட்சிகள் இன்னைக்கு வீடியோவா இணையதளத்தில் சுத்திட்டு இருக்கு. அதாவது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கெத்தா நடந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அப்ப டிஆர் பாலு இருக்கார்ல, இப்ப பிஜேபியை கடுமையா வந்து எதிர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்கல்ல, அந்த திமுக கட்சியை சேர்ந்த டிஆர் பாலு அவர்களும் அப்புறம் வந்து விசிகே இன்டர்நேஷனல் லெவலில் வந்து ட்ரம்ப் கிம்பு எல்லாத்தையும் எதிர்த்துட்டு இருக்காப்புல விசிகே தலைவர் திருமாவளவன் அவர்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு அவர்கள் கூட விட்டுட்டாங்க, அவர் வணக்கம் வச்சது கூட ஒரு பக்கம். நம்ம அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இருக்கார்ல, அவர் வணக்கம் வச்சதான் இன்னைக்கு செம ஹைலைட்டா போயிட்டு இருக்கு. அப்படியே காலை எக்ஸ் மாதிரி போட்டு அப்படி ஒரு கும்பிட போட்டு ஐயா வணக்கம் அப்படிங்கிற மாதிரி செஞ்சாரு பாருங்க, அது இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. என்னையா இது, உள்ளூர்ல பருப்பு கிருப்பு சிறுத்தைகள் அப்படின்னு பயங்கரமா பேசிட்டு வர்றீங்க, இங்க சிறுத்தை குட்டிகளா சீர்ற நீங்க டெல்லிக்கு அதுவும் உள்துறை அமைச்சரை பார்த்தா பூனையா பதுங்கிடுறீங்களே அப்படின்னு மரண கலாய் கலாய்ச்சிட்டு வராங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ் சுந்தரவள்ளி. இந்த ஆம்னி பஸ் சுந்தரவள்ளியை உள்ளூர்லேயே அவனு மதிக்கிறது கிடையாது. இங்கே நாத்திகம் பேசினாலே செமையாக போட்டு சாத்துவாங்க. இது வந்து மலேசியால போய் நாத்திகம் பேசி அங்கே ஒருத்தர் வச்சு செஞ்சிட்டாரு, சும்மா நொறுக்கோ நொறுக்குன்னு நொறுக்கிட்டாரு. இந்த சுந்தரவள்ளி பேச தொடங்கினோடனே சும்மா கத்தி கத்தி தானே பேசுவோம். பேச தொடங்கின உடனே என்னம்மா நீ பேசுற, என்ன பேசுற, இங்கெல்லாம் வந்து பேசக்கூடாது, நாங்களாம் தமிழர்கள், நாங்களாம் ஹிந்து தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே நீ வந்து ராமரை பற்றி தப்பா பேசியிருக்கியே அப்படின்னு கேட்ட உடனே நான் எங்க சொன்னேன், ஆதாரம் இருக்கா ஆதாரம் இருக்கா அப்படின்னு திமுக காரனுக்கு உடைய அந்த தெனாவுட்டில் பேச அந்த பெரியவர் நொறுக்கிட்டாரு. ஆதாரம் இருக்கு, என்ன ஓவரா சவுண்டு விடுற, என்ன ஓவரா சவுண்டு விடுற அப்படின்னு விரட்டி அடிச்சிருக்காங்க. அந்த காட்சிகள்லாம் இன்னைக்கு இணையதளத்துல செம வைரலா போயிட்டு இருக்கு.
மதத்தையோ அல்லது திராவிட கழக கொள்கையோ நாங்க ஏத்துக்க முடியாது. ஏத்துக்கக்கூடிய இருப்பார்கள், ஒரு சில பேர் இருப்பார்கள்.
எதுக்கு ஏத்துக்க முடியாது?
நில்லுங்க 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 நில்லுங்க.
இல்ல எதுக்கு ஏத்துக்க முடியாது? அதையும் சேர்த்து சொல்லுங்க, அப்பதான் எனக்கு பதில் சொல்ல முடியும்.
இந்த பாருங்க, சண்டைக்கு நீங்க சொன்னீங்களே ராமரை சப்பாத்துல அடிப்பேன் ஊர்ல
எதுக்கு ஏத்துக்க முடியாது? எப்ப சார் சொன்னா? யார் சொன்னா? ஆதாரம் என்ன? எந்த நாள்ல நடந்தது சொல்லுங்க.
வா, முன்னுக்கு வா.
நான் சொன்னா? சரி போட்டு விடுங்க.
என்னங்க என்னங்க, நீங்க அவங்க பக்கத்துல உள்ள ஆளாங்க? எடுத்துங்கண்ணா, எடுங்க, படம் எடுங்க, எடுங்க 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 படம்.
ஏங்க சரி இருங்க, பேசுங்க. அதுக்கு அதுக்கு அதான் அதுக்கு
இல்ல அந்த மாதிரி பாருங்களேன். இல்லைங்க, என்னங்க அதுக்கு எதுக்குன்னு அதட்டுறீங்க?
சொல்லுங்க.
அதுக்கு அதுக்குன்னு அதட்டுறீங்க? என்ன அதுக்கு அடிக்கிறீங்க? அடிக்க முடியுமா நீங்க? அடிக்க முடியுமா?
ஹலோ, இங்க பாருங்க, நீங்க யாரையும் கொண்டாடலாம், நான் என்ன பேசணும் நீங்க தீர்மானிக்க கூடாது.
எல்லாத்துக்கும் தெரியுங்க.
ஏங்க இல்ல, அவர் காலையில வரும்போதே எனக்கு தெரியும் அவர் யாருன்னு. ஒரு வார்த்தையில நான் கண்டுபிடிப்பேன். நான் முட்டா பையன் கிடையாது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று ஈவே ராமசாமியோட நினைவு நாள். அதாவது ஈவே ராமசாமி சம்பந்தப்பட்ட நினைவு நாளாக இருக்கட்டும், ஈவே ராமசாமி சம்பந்தப்பட்ட பிறந்த நாளாக இருக்கட்டும், ஈவே ராமசாமியை ஈவே ராமசாமியோட அடிவரடிகள் கொண்டாடுறாங்களோ இல்லையோ, பிஜேபிக்காரங்களும் சங்கிகளும் செமையாக கொண்டாடிட்டு வருவாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா இணையதளத்தை எந்த பக்கம் திறந்தாலும் ஈவே ராமசாமி திமுகவை பற்றி என்ன சொல்லியிருக்காப்ல, ஈவே ராமசாமி கம்யூனிஸ்டை பற்றி என்ன சொல்லியிருக்காப்ல, ஈவே ராமசாமி காங்கிரஸை பத்தி என்ன சொல்லியிருக்காப்புல அப்படிங்கிற வீடியோ தான். அதுவும் annamalai அவர்கள் பேசி ஹிட்டான வீடியோ செம மாசா ட்ரெண்ட் ஆச்சு.
பெரியார் சொல்லியிருப்பதை படிக்கின்றேன் பாருங்கள். நாதி இல்லையே, சொல்றதுக்கு நாதி இல்லையே, சிந்திக்க நாதி இல்லையே, ஒரு ஓட்டுக்கு என்னென்ன கொடுக்கறான், பொண்டாட்டியை தவிர மத்தது எல்லாத்தையும் கொடுக்கறான். ஓட்டு வாங்குவதற்கு இதற்கு கவலைப்பட மாட்டானே. யார் இது? நம்ம முன்னேற்றத்து கழகக்காரன் தான். மற்றவெல்லாம் அதை சொன்னா என்னை வைவான். இவனுக்கேன் இதுவெல்லாம் என்ன கேடு வந்துச்சு இந்த முன்னேற்றக்காரனுக்கு? இந்த வேலையை ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கான்? அவனுக்கு ஓட்டு தான் பெருசு. அவன் பொண்டாட்டி பிள்ளையை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் போனால் இது வழக்கத்தில் வந்து விடும் என்று நம்புகின்றான். பொண்டாட்டியை கூட கொடுத்து விட்டு வாங்கிறார் போல. ஏனென்றால் அந்த பதவி அவ்வளவு உயர்வா போச்சு. பக்கம் 21ல நீங்கள் சொன்ன தந்தை பெரியார் அவர்கள் நீங்கள் காட்டிய அதே புத்தகத்திலே இதை எழுதியிருக்கின்றார். இது நீங்க சொன்ன அதே மாதிரி நானும் பேசுறேன். இது நான் சொல்லல, பெரியார் தான் சொன்னார்.
கம்யூனிஸ்ட் கட்சி, நான் ஏற்கனவே சொன்னேன், அடுத்தவனுடைய காலை நக்கி பிழைப்பவன் கம்யூனிஸ்ட். பெரியார் சொன்னார். அந்த கருத்தை கொண்டே கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வெளியே வைக்கட்டுமா? காங்கிரஸ் என்பது ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி, பெரியார் சொன்னார். அதை கொண்டே காங்கிரஸ் ஆபீஸ்க்கு வெளியே வைக்கலாமா? பெரியார் அவர்கள் திமுகவை சொன்னாங்க, தன்னுடைய மனைவியை விற்று பிழைப்பவன். அதை கொண்டே திமுக ஆபீஸ் வெளியே வைக்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் செமையான சம்பவங்களை பண்ணியிருக்காரு. தமிழக அரசியல்ல மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்காரு. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி போன்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் செய்ய வேண்டிய வேலையை annamalai அவர்கள் தனி மனிதனாக செஞ்சுட்டு வராரு. குறிப்பா அது என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்முடைய தமிழக மீனவர்கள் பக்ரைன்ல சிக்கிடுறாங்க, அங்க கைது ஆயிடுறாங்க. உடனடியாக வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட பேசி அவங்கள மீட்டு கொண்டு வந்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரள அரசாங்கம், இந்த பினராயோட அரசாங்கம் தமிழகத்தில் போட்ட குப்பையை அள்ள வச்சிருக்காரு. மீண்டும் குப்பையை கேரளாவில் போய் கொட்ட வச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாஃபர் சாதிக் இருக்காப்புல, பிரபல போதை கடத்தல் மன்னன், அவன் போதையை கடத்தி கொண்டு வந்த பணத்தை வெள்ளை பணமாக்குவதற்கு தமிழக பாடநூல் கழகத்தை பயன்படுத்தியிருக்காப்புல அப்படிங்கிற ஆதாரத்தை வெளியிட்டிருக்காரு. அடுத்து மிக முக்கியமான விஷயம், கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு குற்றவாளிகளை இவங்க தியாகிகள் மாதிரி கொண்டாட நினைச்சாங்கல்ல, அதை annamalai அவர்கள் அங்க ஒரு போராட்டம் நடத்தி மக்கள் மத்தியில ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லியிருக்காரு. அது மிகப்பெரிய அளவுல தமிழகத்துல பேச்சு பொருளா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அமைச்சரும் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவருமாகிய anbil mahesh அவர்களை பொளந்து கட்டிட்டாரு. annamalai அவர்கள்ட்ட அவர் வசமா சிக்கிட்டாரு. annamalai அவர்கள் முதல்ல என்ன பண்றாருன்னா, இது மாதிரி பள்ளிக்கூடங்களுக்கான இணையதள கட்டணங்களை கூட இந்த திமுக அரசாங்கம் BSNL நிறுவனத்துக்கு செலுத்தல, அதனால மாணவர்களோட கல்வி வந்து பாதிக்கப்படுது, அவங்க இன்டர்நெட் கனெக்ஷனை கட் பண்ண போறாங்க அப்படின்னு annamalai அவர்கள் ஆதாரத்தோட அவர் அறிவிப்பு வெளியிட்டாரு. அதை வந்து உடனடியாக என்ன பண்ணியிருக்கலாம், அவங்க அப்படியே கம்கமாக இருந்து சரிங்க நாங்கள் ஒரு தவறு நடந்துருச்சு உடனே கட்டிடுறோம்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன சொன்னார்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் சும்மா சொல்றாரு, மூணாம் மனுஷன், அவங்க கண்டவங்க சொல்றாலாம் நீங்கள் நம்பாதீங்க அப்படின்னு தெனாவுட்டா பேச annamalai அவர்கள் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் அக்கு வேற ஆணி வேற தனித்தனியா எடுத்து வச்சு, ஐயா இதுதான் ஐயா உங்களுடைய பள்ளிக்கல்வித்துறையோட லட்சணம் இதுதாயா அப்படின்னு போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காரு.
நம்முடைய அமைச்சர் anbil mahesh poyyamozhi அவர்கள் தொடர்ந்து கடந்த 2 நாட்களாக நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, நிறைய பொய்யும் சொல்றாங்க. நாங்க பாரதிய ஜனதா கட்சி 3 நாட்களாக அமைச்சர்கிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னாங்க, BSNL நிறுவனம் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துக்கும் கல்வித்துறைக்கு இன்டர்நெட் கொடுக்குறாங்க, நீங்க சர்வீஸ் வாங்குறீங்க. 3 மாத காலமாக உங்களுக்கு பில் கட்டாதனால சர்வீஸ் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, அதனால மாணவர்கள் பாதிக்கிறாங்கன்னு சொன்னோம். அந்த மாதிரி இல்லவே இல்லைன்னாங்க. நாங்கள் லெட்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணோம், பாருங்க இந்த மாதிரி இருக்குன்னு. அது முதல்லயே கட்டியாச்சு, பொய் சொல்றாங்க. நாங்க நேற்று மறுபடியும் ஒரு லெட்டர் பாருங்க, நேற்று தான் நீங்க கட்ட சொல்லி ஆர்டரே போட்டிருக்கீங்கன்னு. அதுல அமைச்சர் அவர்கள் நிறைய விஷயங்களை வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் முன் வச்சிருக்கிறாங்க. ஒன்று, மத்திய அரசு நேற்று கொண்டு வந்திருக்கக்கூடிய கிளாஸ் 8ஆம் கிளாஸ் டிடென்ஷன் பாலிசின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதாவது 5ஆம் வகுப்புல ஒரு மாணவன் மாணவி அந்த பரீட்சையில ஃபெயில் ஆகும் பொழுது 2 மாதம் கழித்து மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும். அதுலயும் அவங்க ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்னா அவங்க ஹோல்ட் ஆவாங்க அந்த கிளாஸ்ல. அதே போல 8வதுல அந்த பரீட்சையில அவங்க ஃபெயில் ஆகுறாங்கன்னா 2 மாதம் கழித்து நடத்தப்படக்கூடிய தேர்வுல மறுபடியும் ஃபெயில் ஆனாங்கன்னா அவங்க ஹோல்டு பண்ணுவாங்க. இது வந்து டிடென்ஷன் பாலிசி அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இது புதிய கல்விக் கொள்கை 2019-20 கொண்டு வரும் பொழுதே இந்த பாலிசியை சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நம்ம பரீட்சை நடத்துறதே 1ஆம் கிளாஸ், 2ஆம் கிளாஸ், 3ஆம் கிளாஸ் இல்ல, 5ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ் தான் நடத்துவோம் அப்படின்னு அந்த பாலிசி பிரிஸ்கிரைப் பண்ணாம இருந்தாங்க. நேத்து மத்திய அரசு MHRD அந்த பாலிசியை பிரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அதற்கு தமிழக அரசு தன்னுடைய விரோதத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். நாம் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். மத்திய அரசை பொறுத்தவரை எல்லா இடத்திலும் குவாண்டிட்டி இருக்கணும், குவாலிட்டி இருக்கணும். எல்லா குழந்தைங்களும் படிக்கணும், தங்குதடை இல்லாம. அதே நேரத்தில் எஜுகேஷனும் குவாலிட்டியா கொடுக்கணும். ஆசிரியருக்கு நீங்க ஒரு கட்டாயம் வைக்கணும் இல்லைங்களா? ஆசிரியர் ஒழுங்கா பாடம் நடத்துறாங்களா நடத்தலையா, மாணவன் ஒழுங்கா படிக்கிறாங்களா படிக்கல, இரண்டும் தான் ஒரு கல்வி திட்டத்தை நீங்க சரியா சமமா பாக்குறீங்கன்னா இரண்டையும் பார்க்கணும். சோ மத்திய அரசை பொறுத்தவரை இன்னைக்கு சொல்றாங்க, 5ஆம் கிளாஸ்ல ஃபெயில் ஆன பிறகு அவங்களுக்கு 2 மாசம் இன்டென்சிவ் கோச்சிங் கொடுத்து மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுப்போம். அதுல ஃபெயில் ஆனாங்க அப்படின்னா அந்த கிளாஸ்ல ஹோல்ட் ஆயிக்குவாங்க, அவங்களுக்கு மறுபடியும் ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்கப்படும் அப்படின்னு. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, கல்வியை பொறுத்தவரை தரத்தை உயர்த்திக்கிட்டே வரணும். அதே நேரத்துல ஒரு குவாலிட்டியை மீட் அவுட் பண்ணணும். இன்னைக்கு தமிழகத்தை பாருங்க, நம்ம எங்க இருக்கோம்னு பாருங்க.
நேஷனல் லெவல்ல 2018 ஏசர் ரிப்போர்ட், ஏசர் ரிப்போர்ட்டுங்கிறது இந்தியா முழுவதுமே ஒரு மாணவனுடைய கல்வி தரத்தை மெஷர் பண்ணக்கூடிய ஒரு சர்வே. 22% தமிழ்நாடு, நான் சொல்ற 2018 ஒரு ஒரு ஆண்டா வர்றேன். 2018 மூன்றாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைங்களுக்கு 22% குழந்தைங்களுக்கு தான் பேசிக் சப்ராக்ஷன் தமிழ்நாட்டு குழந்தைங்களுக்கு தெரிஞ்சது. கேரளா தான் ஹையஸ்டா இருந்தாங்க. 45% குழந்தைகள் மூணாம் கிளாஸ்ல பேசிக் சப்ராக்ஷன் போடுவாங்க. இதே வந்து இந்திய அளவுல பார்க்கும்பொழுது தமிழகத்தினுடைய ஆவரேஜ் விட இந்தியாவுடைய ஆவரேஜை விட தமிழ்நாடு குறைவா இருந்துச்சு. அதே மாதிரி இந்திய அளவுல நீங்க பாத்தீங்கன்னா 8ஆம் கிளாஸ் 56% குழந்தைங்களுக்கு ஒரு 3 டிஜிட் நம்பரை சிங்கிள் டிஜிட் நம்பரா டிவைட் பண்ண முடியல. 5ஆம் கிளாஸ்ல 72% குழந்தைங்களுக்கு டிவிஷன் தெரியல. 3ஆம் கிளாஸ்ல 80% குழந்தைங்களுக்கு சப்ராக்ஷன் தெரியல. சோ இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது இந்தியாவை பொறுத்தவரை கல்வி தரத்தை உயர்த்த வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்கு. நேஷனல் அச்சீவ்மெண்ட் சர்வே 2021. இந்த நேஷனல் அச்சீவ்மெண்ட் சர்வே பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துல மட்டும் தமிழ்நாடு குழந்தைங்களுடைய விட அதிகம். கிளாஸ் 3, கிளாஸ் 5, கிளாஸ் 8, கிளாஸ் 10 எல்லாத்துல கூட நம்ம நேஷனல் ஆவரேஜ் கீழே இருக்கும். கிளாஸ் 10 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறவங்க வெறும் 2% மட்டும்தான் சயின்ஸ்ல ப்ரொஃபிஷியன்டா இருக்காங்க. 8% மட்டும்தான் மேக்ஸ் சயின்ஸ்ல என்ன லேர்னிங் அவுட்கம் சதவீத குழந்தைங்களுக்கு மட்டும்தான் அவுட்கம் இருக்கு. 2026 NCERT survey பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷனல் லேர்னிங் ஸ்டடியில 3ஆம் கிளாஸ்ல பாதி பேர்த்துக்கு தமிழை சரியா படிக்க தெரியல. 3ஆம் கிளாஸ்ல 20%க்கு, அதாவது 5ல ஒருத்தருக்கு வந்து தமிழ் நம்முடைய தாய்மொழியில ப்ரொஃபிஷியன்சி இல்லை. இது தமிழ் மொழி தான் கடைசியா இருக்கு. ஒரு ஒரு மலையாளமோ ஒரு தெலுங்கோ ஒரு கன்னடமோ பார்க்கும் பொழுது குறிப்பா இந்த 3ஆம் கிளாஸ் குழந்தைங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபிஷியன்சி மதர் லாங்குவேஜ்ல குறைவா இருப்பது நம்முடைய தமிழ்நாட்டு குழந்தைங்களுக்கு. அதே போல மேக்ஸ், அதே போல சயின்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எதற்காக இதை நான் படிக்கிறேன் அப்படின்னாங்க, இது அரசுக்கு ஒரு கட்டாயம் இருக்கு. தமிழ்நாடு அரசு அமைச்சருக்கு ஒரு கட்டாயம் என்னன்னா, நான் குழந்தைங்க எல்லாத்தையும் கிளாஸ் ரூம்ல உட்கார வச்சேன், நான் அப்படியே பாஸ் பண்ண வச்சேன், 10ஆம் கிளாஸ் வரைக்கும் அனுப்பிட்டேன். இது சொல்வது பெருமையாக இருந்தாலும் கூட அது 1980ல தேவைப்பட்டுச்சு. எல்லா குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு வரணுங்கிறது 80. இன்னைக்கு 2000ல எல்லா குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு வரணும், படிக்கணும். 2024ல எல்லா குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு வரணும், ஒரு பேசிக்கா படிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அதனால் இன்னைக்கு கல்வியை பொறுத்தவரை கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. மாநில அரசை பொறுத்தவரை நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தல அப்படின்னா அவங்க படுத்தாம இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா மத்திய அரசை பொறுத்தவரை இது ஒரு காரணத்திற்காக கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, அகில இந்தியாவாக இருந்தாலும் சரி, குறிப்பாக லேர்னிங் அவுட்கம் ப்ரொஃபிஷியன்சி அது வந்து தாய்மொழியிலிருந்து, ஆங்கிலத்திலிருந்து, கணக்கிலிருந்து, சயின்ஸ்ல விஞ்ஞானம் எல்லாத்துலையும் கூட இன்னைக்கு லேர்னிங் அவுட்கம் ப்ராப்ளம் இருக்கு.
இதற்கு ஒரு அமைச்சர் வந்து அட்டென்ஷன் கொடுக்கணுமோ தவிர, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர் நண்பர்கள் முன்பு எங்களுக்கு பணம் கம்மியா கொடுத்தாங்க, அதனாலதான் இன்டர்நெட் பில் கட்டல அப்படின்னு இந்த கதை. டாக்ஸேஷன் நாங்க அதிகமா கொடுத்தோம், டாக்ஸ் கொஞ்சம் எங்களுக்கு கம்மியா திருப்பி தர்றாங்க, இன்டர்நெட் பில் கட்டுறதுக்கு. அவங்க இன்டர்நெட் பில் மட்டும் கட்டாம இருந்தா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இன்னைக்கு நாங்க உண்டியல் போராட்டம் நடத்துவதாக முடிவு செஞ்சிருந்தோம். நம்முடைய தொண்டர்கள்லாம் பப்ளிக்ல போய் உண்டியல் வச்சு மக்கள்கிட்ட இருந்து பணம் வசூல் பண்ணி அரசு கஜானா கட்டி இதன் மூலமாக நாச்சு நம்முடைய குழந்தைகளுடைய படிப்பு தடைபடாம இன்டர்நெட் பில் கட்டுங்க. ஆனா நேத்து அவங்க இன்டர்நெட் பில் கட்டுனால இன்னைக்கு நாங்க மக்கள்கிட்ட போய் உண்டியல் கொடுத்து உண்டியல்ல பணம் போட்டு அரசை காப்பாற்றணும் அப்படிங்கிற நிலைமைக்கு நாங்க போல வேகமா அதை வரத்தான் போகுது.
இந்த திமுக காரவங்க இருக்காங்களா, தொடர்ந்து சொல்ற பொய் என்னன்னா, மத்திய அரசு ஹிந்தியை திணிக்க பார்க்குது, புதிய கல்விக் கொள்கை மூலமாக ஹிந்தியை திணிக்க பார்க்குது, அதுவும் PM Sri பள்ளிகளை தமிழகத்தில் கொண்டு வந்துடக்கூடாது, கொண்டு வந்தா ஹிந்தி முழுவதும் இறங்கிரும் அப்படிங்கிற மாதிரி வடிகட்டுனா பொய்ய சொல்லிட்டு வராங்க. அதை அண்ணாமலை அவர்கள் நேற்று பிரஸ் மீட்ல அசால்ட்டா நொறுக்கிட்டாரு.
புரிஞ்சுக்கணும், PM Sri பள்ளிகள், PM Sri பள்ளி is a special school. அது குறிப்பாக நம்ம சொல்ற இந்த பிரச்சனை, நம்மளுடைய லேர்னிங் அவுட்கம்ஸ் வந்து ரொம்ப குறைவா இருக்கு, இதை வந்து அதிகப்படுத்த வேண்டும், இதை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் PM Sri பள்ளி 16,000 பள்ளிகளை பிரதமர் அவர்கள் கொண்டு வந்தாங்க. அதுல புதிய கல்விக் கொள்கை இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. PM Sri பள்ளியில புதிய நியூ எஜுகேஷன் பாலிசி இருக்குங்க. ஏன்னா நியூ எஜுகேஷன் பாலிசியினுடைய அம்சம் தான் PM Sri. நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கணும். PM Sri என்பது தனிப்பட்ட முறையில் அறிவித்த ஒரு அறிவிப்பு கிடையாதுங்க. புதிய கல்விக் கொள்கையினுடைய கண்டினியூஷனா தான் PM Sri. அது கண்டிப்பா நியூ எஜுகேஷன் பாலிசி தான் ஃபாலோ பண்ண போகுது. இப்ப நியூ எஜுகேஷன் பாலிசியில உங்க மும்மொழி கொள்கைன்னு குழப்பறாங்க. அது மும்மொழி கொள்கை அப்படி பார்க்காதீங்க மேடம். 2 மொழி பிளஸ் ஒரு ஆப்ஷனல் மொழி, அதைத்தான் மூன்று மொழியை திணிக்கல. எப்பவுமே இந்தியால இதுவரை மும்மொழி கொள்கை தான் இருந்துச்சுங்க. 1900 ஃபர்ஸ்ட் எஜுகேஷனுக்காக கொண்டு வரப்பட்ட மத்திய அரசு பாலிசி 3 லாங்குவேஜ் ஃபார்முலா. 1980ல 3 லாங்குவேஜ் ஃபார்முலா. எப்பொழுதுமே மும்மொழி கொள்கை தான். இந்த முறை பிரதமர் என்ன சொல்ல, 3 மொழியில மூன்றாவது மொழி கட்டாயம் ஹிந்தியா இருந்ததை மாத்தியாச்சு, இன்னொரு மொழியை படிங்க. அதனால எப்படி அவங்க குற்றம் சுமத்த முடியும்? இவங்க என்ன சொல்லணும், நாங்க PM Sri பள்ளியை வாங்கிக்கிறோம். ஏன்னா தலைமைச் செயலாளரே லெட்டரா சொல்லியிருக்காரு, அவர் அப்ஜெக்ட் பண்ணல. நாங்க PM Sri பள்ளி எங்களுக்கு வேணும், கொடுங்க, அலோகேட் பண்ணுங்க. இவங்க என்ன சொல்லணும், ஓகே நாங்க வாங்கிக்கிறோம், சென்னைக்குள்ள இருக்கிற சில பள்ளியில மூன்றாவது மொழியா தெலுங்கு வைக்கிறோம், கோயம்புத்தூர் பார்டர்ல கன்னடம் வைக்கிறோம், மலையாளம் வைக்கிறோம், ஒசூர் பார்டர்ல கன்னடம் வைக்கிறோம். ஸோ இந்தியா தமிழ்நாட்டில் தமிழ் மொழி பேசாத குழந்தைகள் கூட மூன்றாவது மொழியை அவங்க தாய்மொழியை கத்துக்கிட்டோம். சில பள்ளிகளுக்கு உருது வைக்கிறோம். இப்படித்தான் அமைச்சர் புத்திசாலித்தனமா பதில் சொல்லி ஸ்கூலை வாங்கிட்டு வரணுமோ தவிர இதுல அரசியல் செய்யக்கூடாது. நாங்க சொல்றது வந்துங்க கட்டாயம் ஆங்கிலம், கட்டாயம் தமிழ், அதெல்லாம் மாற்று கருத்து இல்ல. மூன்றாவது மொழி மாநில அரசு உங்களுக்கு பிடிச்சதை வச்சுக்கங்க. ஏன் தமிழ்நாட்டுல கன்னடம் பேசக்கூடியவங்க யாருமே இல்லையா? தெலுங்கு பேசக்கூடியவங்க யாருமே இல்லையா? ஏன் தமிழ்நாட்டுல உருது பேசக்கூடியவங்க யாருமே இல்லையா? அந்த குழந்தை மூன்றாவது மொழியா தன்னுடைய தாய்மொழியை கத்துக்கலாம்னு நினைக்கலாம் இல்லைங்களா?
அதையும் ஏன் அமைச்சர் தடுக்கின்றார் என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
அதுலயும் பாத்தீங்கன்னா திருமாவளவனை வச்சு செஞ்சுட்டாரு. திருமாவளவன் இப்போ ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காப்ல, நான் வந்து 1000 முறை அம்பேத்கர் அவருடைய பேரை உச்சரிக்க போறோம் அப்படின்னு போராட்டம் அறிவிச்சிருக்காருல, அதை சும்மா தும்சம் பண்ணிட்டாரு. ஐயா, நீங்க வந்து 1000 முறை அம்பேத்கர் அவர்களுடைய பேரை சொல்றதுக்கு பதிலாக அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கையை தமிழகத்தில் அமல்படுத்தணும்னு போராடுங்க, அதை 1000 முறை சொல்லுங்க, நானே வந்து உட்கார்ந்து போராடுறேன் அப்படின்னு செம பங்கா பண்ணியிருக்காரு.
பாரதிய ஜனதா கட்சி மேல தேவையில்லாத அபாண்டமான குற்றச்சாட்டு. அம்பேத்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதே தான். திருமாவளவன் சொல்றாங்க, அண்ணா வந்து 28ஆம் தேதி அம்பேத்கர் ஐயாவுடைய பெயரை 1000 முறை உச்சரித்து நாங்க போராட்டம் பண்றோம். நான் திருமாவளவனுக்கு வைக்கக்கூடிய ஒரே ரெக்வஸ்ட், நீங்க பண்ணுங்க, தப்பு கிடையாது. அம்பேத்கருடைய கொள்கையை தமிழகத்திலே தமிழக அரசு பின்பற்ற வேண்டும்னு 1000 முறை உச்சரிங்க. நானும் வந்து உங்களோட சேர்ந்து உட்கார்ந்துக்கிறேன், நானும் வர்றேன். எதுக்கு நீங்க மட்டும் உட்காருங்க, நானும் வந்து உட்கார்றேன். இரட்டை டம்ளர் வேண்டாம், தூக்கி போடுவோம். பஞ்சாயத்து தலைவர்கள் பட்டியலின சமுதாயம் கொடியேத்தணும், நானும் வர்றேன், நிப்போம். இதெல்லாம் பண்ணுவோம். நீங்க அப்படி சொல்லுங்கன்னா வெறும் அம்பேத்கர் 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 ஐயான்னு 1000 முறை ஏன் சொல்லுங்கன்னா, அம்பேத்கர் ஐயாவுடைய கொள்கையை தமிழ்நாட்டுல பின்பற்றுங்கன்னு சொல்லுங்க 1000 முறை, நானும் வந்து உங்களோட உட்கார்றேன். அதனால திருமாவளவனுக்கு நான் அன்போடு வைக்கக்கூடிய கேள்வி, நீங்க வந்து நேற்று ஒரு பத்திரிகையாளர் இன்டர்வியூல சொன்னீங்க, ஒரு சிட் டவுன் இன்டர்வியூ, இல்ல இல்ல மோடி அவங்க நிறைய பண்ணிருக்காங்கப்பா, அம்பேத்கர் ஐயாவுடைய பிறந்த இடம், வாழ்ந்த இடம், இறந்த இடம் எல்லா இடத்துலையும் பாருங்க, மெமோரியல் கட்டியிருக்காரு, அதெல்லாம் பண்ணிருக்காங்க, எனக்கு சித்தாந்தத்துல தான் வேறுபாடுங்கிறீங்க. இன்னைக்கு நீங்க அம்பேத்கர் ஐயா கொள்கையை தமிழ்நாட்டுல முழுமையாக நடைமுறைப்படுத்துங்கன்னு மட்டும் நீங்க சொல்லுங்க. திமுக அரசு கூட வேண்டாங்கண்ணா, சரி எதுக்கு உங்களுக்கு தர்ம சங்கட கூட்டணியில இருக்கிறீங்க, முழுமையா நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லுங்க, உங்க பக்கத்துல நான் வந்து உட்கார்றேன்.
இந்த தகவல்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.